ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு செம்ம சூப்பர்மான Cheeselings நம்ம வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது தயாரிக்கிறது ரொம்பவே சுலபங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துல இந்த Cheeselings ரெடி ஆகிடும். செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து சீஸ் பவுடர். நம்ம நாச்சோஸ், சீஸ் பாப்கார்ன், அப்புறம் சிக்கன் பாப்கார்ன்லாம் தூவி சாப்பிடலாம். அந்த அந்த சீஸ் பவுடர். இந்த பவுடரும் எப்படி தயாரிக்கிறதுன்னு இந்த வீடியோவிலேயே இருக்குது. இது வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஷாப்பில் போய் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரேட் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து தரமான பொருளில் செஞ்சுருக்காங்களான்னு தெரியாது. இது உங்கள் வீட்டு குட்டீஸுகளுக்கு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா, அதை நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் வர கூட அப்படியே இருக்குங்க. அப்பப்போ தேவைப்படும் போது எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பேனை அடுப்பில் வச்சுருக்கேன். தீயை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் பால் சேர்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு அமுல் சீஸ் எடுத்திருக்கேன். இந்த அமுல் சீஸை நல்லா கேரட் சீவுறதில் வச்சு நல்லா துருவி எடுத்துகிட்டு இந்த பாலோட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தீயை வந்து மிதமான சூட்டிலே வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவு கொஞ்சம் திக்காக வரும்போது ஒரு அரை டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஒயிட் சாஸ் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இதை குளிர வச்சிடலாம். லைட்டாக கோல்டானோடனே இந்த மாதிரி நல்லா திக்காக வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம அதே அளவு அந்த எந்த கப்பில் நம்ம எடுத்துருக்கோமோ அதே கப்புக்கு ஒன்றே கால் கப்பு மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து மைதா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ரவா சேர்த்துக்கலாம். ரவாயை வந்து நல்லா ஃபைன் பவுடராக பண்ணி அது சேர்த்துக்கலாம். பட் ரவா சேர்க்கும்போது உங்களுக்கு இந்த பாலோட அளவு மா எல்லாம் மாறுபடும். ஏன்னா ரவா வந்து நிறைய பாலை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிடும். அது வந்து சாஃப்டாக டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. கையில் ஒட்டாத பதம் வரணும். அது வரைக்கும் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அளவு வந்து ஒரு கப்பு பால் அப்படின்னா ஒன்றே கால் கப்பு மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைவோம் அந்த மாதிரிங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே மாவு நிறைய போட்டுறக்கூடாது. நிறைய போட்டுட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப பால் ஆட் பண்ணுற மாதிரி வரும். அப்படி ப அப்படி பண்ணும்போது நல்லா வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதே சமயத்தில் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் நீட்டாக வர்ற மாதிரி இருக்கணும் மாவு. சப்பாத்திக்கு நம்ம எப்படி மாவு பிசைவோம், பூரிக்கு சப்பாத்திக்கு அந்த மாதிரி தான். ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இதை ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுக்க வச்சுருங்க. ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு இப்போ நம்ம அந்த மாவை ரெண்டாக ரெண்டாக எடுத்துட்டு, அதாவது ரெண்டு உருண்டையாக பிரித்து எடுத்துட்டு நம்ம வந்து சப்பாத்தி மாவு நம்ம எப்படி உருட்டுவோம் அதே மாதிரி உருட்டி எடுக்க போகிறோம். வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவில் நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டைம் பண்ணாலே போதும். திரும்ப திரும்ப நீங்கள் மாவை மேலே தூவி தூவி பண்ண வேண்டாம். பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன் அது மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக மாவு போட்டு நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் உருட்டுங்க. திரும்ப மாவு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஈஸியாக ஒட்டாமல் நல்லா நீட்டாக உரு உருளுது, அதாவது உருட்டுறதுக்கு வரும். அவ்வளோதான். இப்போ ஒரு நைஃப் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய பெரிய பெருசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன கோடாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து மீடியம் சைஸு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒன் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டுன மாதிரி தெரியும். பட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நீட்டாக வந்துடும், செப்ரேட் ஆயிரும். கொஞ்சமாக மாவு மேலே தூவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் ஒரு டென் மினிட்ஸில் உங்கள் பசங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். சீஸ் பவுடரும் செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த இந்த ரெசிபிலே இருக்குது, லாஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் அதாவது இந்த ரெசி இந்த வீடியோலேயே இருக்குது. இப்போ நம்ம மிதமான சூட்டில் பொரித்து எடுக்க எடுக்க வேண்டியதாக. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஆயிலை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக, அதாவது இது வந்து ஒரு ரெண்டரை நிமிஷம் ஆகும். அந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆகும்போது ப்ரௌ கலர் சேஞ்ச் ஆகும்போது எடுத்துருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அப்படி டக்குன்னு கருகிரும். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆகிட்டு ஒரு சொட்டு எண்ணெய் கூட குடிக்காதுங்க, நீட்டாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. நல்லா கிறிஸ்பாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் செகண்ட் ஷிஃப்ட்டும் போட்டிருக்கேன். நம்ம கலகலாலாம் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான். அதாவது இது வந்து உப்பு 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 கலகலா மாதிரி Cheeselings. பாருங்கள், இப்போ இது ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் இப்படியே வந்து பிளாஸ் நல்ல சாரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு அப்பப்போ சீஸ் பவுடர் மேலே தூவிட்டு உங்கள் பசங்களுக்கு கொடுத்தா சாப்பிடுவாங்க. நம்ம பெரியவங்க எல்லாருமே இது சாப்பிடலாம். இது பாருங்கள், இதுதான் சீஸ் பவுடருங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் இப்போ நெக்ஸ்ட் அந்த வீடியோ தான் வரப்போகுது. இது செம்ம சூப்பர்பாக இருக்குங்க. இதை மட்டும் உங்கள் வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்னென்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறீங்களோ அதில் மேலே தூவி சாப்பிடலாம். இட்லி தோசையில் கூட தூவி சாப்பிடலாங்க. இப்போ இது எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் ஒரு ஹாஃப் டோஸ்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. டோஸ்ட் அதாவது ரஸ்க்குன்னு சொல்லுவோம்ல அது.
அப்படி இல்லைன்னா ட்ரையான ப்ரெட்டு கூட ஓகே தான். நல்லா ட்ரையாக இருக்கும்ல அந்த ப்ரெட்டு கூட ஓகே தான். இந்த மாதிரி ரஸ்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து நல்லா அப்படி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தட்டிட்டு நல்லா பவுடராக பண்ணிடுங்க. ப்ரெட்டாக இருந்தால் மிக்சியில் ஒரு திருக்கு திருக்கி எடுத்துக்கோங்க. அது நான் ஏற்கனவே இந்த வீடியோ நான் உங்களுக்கு மைக்ரோவேவில் அதாவது ஓவனில் எப்படி பண்ணுறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ ரெடி ஆகிட்டு ரெடி ஆகிட்டுன்னு ஒரு ஒரு பெரிய தவா எடுத்துக்கோங்க. நம்ம தோசை தவா இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு இந்த ரஸ்க் பவுடரை மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஈவனாக தூவி விட்டுருங்க. இதில் எதையுமே மிஸ் பண்ணாதீங்கங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணால் கூட உங்கள் சீஸ் பவுடர் சரியாக வராது. உங்களுக்காக ஸ்பெஷலாக நான் வந்து தோசைக்கல்ல ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ரெண்டு அமுல் சீஸ் எடுத்துருக்கிறேன். ரெண்டு அமுல் சீஸ் எடுத்துகிட்டு இந்த கேரட் துருவலை வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் துருவும் போது ஃபுல்லாக ஒரு தோசை மாதிரி ஃபுல்லாக அந்த பேனில் எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி துருவி எடுக்கணுங்க. ஒரே பக்கம் துருவிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஃபுல்லாக பாருங்கள், நான் அதனால தான் தெளிவாக காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து அந்த சீஸ் துண்டு ஒரு வேளை விழுந்துட்டுன்னா அதை எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ வர நம்ம இதை வந்து அடுப்பில் வைக்கல, நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ கேஸை ஆன் பண்ணிட்டேன். என்னோடய பர்னர் வந்து கொஞ்சம் பெரிய சைஸுங்க, அதனால் டைமிங் வந்து எனக்கு வந்து மூணு நிமிஷம் ஆச்சு. உங்களுக்கு முன்ன பின்ன மாறுபடும். அவ்வளோதான். இப்போ நம்ம இது தவாவை அடுப்பில் வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு வேறு எங்கேயும் போயிடாதீங்க, அங்கேயே நில்லுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு அப்படியே இருக்கும், எதுவும் ஆகாது. அப்புறம் ஒரு அடுத்த எவ்ரி தேர்ட்டி செகண்டுக்கு ஒருக்கா இது வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், அந்த சீஸ் வந்து லைட்டாக மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிட்டு. கொஞ்சம் கூட நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சீஸ் பவுடர் சரியாக வராது. அப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. பாருங்கள், இப்போ வந்து இப்போ வந்து கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மெல்ட் ஆகிட்டு மெல்ட் ஆகிட்டு அப்படி உங்களுக்கு அந்த பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிரும். கேஸ் ஃபுல் சிம்மில் தான் இருக்கணுங்க. தயவு செய்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஃபுல் சிம்மில் தான் இருக்கணும். மிதமான தீயில பாருங்கள். இப்போ பாருங்கள், பபுள் பபுளாக வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆகிட்டு இப்போ அந்த பபுள் எல்லாம் லைட்டாக அடங்கி வந்துட்டு ஒரு இப்போ ஒரு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இந்த ஸ்டேஜில் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஸ்டேஜ் மாறிக்கிட்டே இருக்கும். ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி, அதாவது அந்த சீஸ் முழுமையாக உருகி அந்த கொதிக்கிறதெல்லாம் அடங்கிரும். அடங்குனதுக்கப்புறம் நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சைடில் நம்ம தோசை பண்ணும்போது எப்படி சைடில் முருகலாக வரும் அந்த மாதிரி பாருங்கள். அந்த ஒரு மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். இந்த இந்த சைட்லலாம் தெரியுது பாருங்கள், க்ளீனாக இந்த மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் வந்து கேஸை வந்து இங்கே பாருங்கள் ஆஃப் பண்ணிடணும்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சா. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இனிமேலும் இது குக் ஆகிக்கிட்டே தான் இருக்குங்க. நம்ம வந்து இதை எடுத்து வெளியில் வச்சிட வேண்டியதான். திரும்ப அடுப்பில் வைக்காதீங்க. பாருங்கள், திரும்பியும் காமிச்சிருக்கேன். கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், க்ளீனாக இது வந்து இதுக்கு மேலேயும் குக் தான் ஆகிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சிட வேண்டியதான். கீழே வச்சுட்டு உங்கள் கிச்சனில் உள்ள ஃபேனை ஆன் பண்ணிடுங்க. மறக்காமல் ஃபேன் போடணும். நீங்கள் நீங்கள் ஃபேன் போடாமல் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் பொறுத்து நம்ம பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த ஸ்டீமில் கீழே வந்து அப்படியே ஸ்வெட்டாக ஆரம்பிச்சிரும். அதாவது அந்த சீஸ் லேயர் இருக்குல்ல, அதுக்கு கீழே ஸ்வெட்டாகி ஒன்று கற்று போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஃபேன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஃபேன் போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் பொறுமையாக நீங்கள் அதை வந்து லைட்டாக டச் பண்ணிங்கன்னா தோசை நம்ம முருகலாக தோசை சுட்டா எப்படி வரும் பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு அப்படி கிறிஸ்பாக செம்மையாக அப்படி வந்துடும், ஷீட் மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை ஃபோல்டு நல்லா, நான் சும்மா இப்படி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நல்லா ஃபோல்டு பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த ஸ்டேஜில் இப்படி இருந்தால் தான் உங்கள் சீஸ் பவுடர் வந்து கெட்டும் போகாது. பெர்ஃபெக்டான சீஸ் பவுடருங்க. நீங்கள் வந்து சரியாக பண்ணலை அப்படின்னா அதாவது சரியாக வராது. இப்போ பாருங்கள், ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க, சின்ன மிக்சர் ஜார். அதில் இந்த அந்த சீஸ் ரொட்டி இருக்குல்ல, அதெல்லாமே போட்டுடலாம். அந்த பவுடர் அந்த ப்ரெட் க்ரம்மையும் போட்டுருங்க. மீதி எல்லாமே எதுவும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் மறக்காமல் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சுகர் போட்டுக்கோங்கங்க. இது போட்டால் தான் அந்த டேஸ்ட்டே வரும். அதனால் நீங்கள் சுகரை அவாய்ட் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இதை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா சுட சுட சீஸ் பவுடர் ரெடி. இது சூடாக இருக்காது, நான் சும்மா சொல்கிறேன். நல்லா அதாவது அந்த சீஸ் அது வந்து ஆறி தான் இருக்கும். நீங்கள் மிக்ஸையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கொட்டிட்டிங்கன்னா வீடே மணக்குங்க. அப்படி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ஹெவன். அப்படி அள்ளி அள்ளி இப்போ உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா எடுத்து வாயில் போட்டு ஓடி ஓடியே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போது இந்த சீஸ் லிங்க்ஸில் நம்ம வந்து தேவையான அளவு சீஸ் பவுடர் மேலே தூவிட்டு நம்ம உங்கள் இப்போ கிட்ஸ்க்கு கொடுக்கலாம். வெறும் உங்களுக்கு அப்படியே சாப்பிட்டோன்னா கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த வெறும் சீஸ் லிங்க்ஸ் இருக்குல்ல, அது கூட சாப்பிட்டோன்னா சாப்பிடலாம். பட் இந்த சீஸ் பவுடர் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ஹெவன், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. அது இதோட டேஸ்ட்டை நான் வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு செம்மையான ஒரு நல்ல ஒரு நொறுக்கு தீவனம். நீங்கள் வந்து மைதாக்கு பதிலாக வீட் ஃப்ளார் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ரவா சேர்த்துக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணியிருக்கோங்க நம்ம சேனல்.